அதே மாதிரி பிரதோஷம் பத்தியும் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
ஒவ்வொரு பதினஞ்சு நாள் நமக்கு வர்றது பிரதோஷம். அதாவது ஒவ்வொரு பதினஞ்சு நாள்லேயும் நம்ம பண்ணக்கூடிய தப்புக்களை மன்னிப்பு வழியாக கேட்கலாம். அந்த மன்னிப்பு வழியாக கேட்கறதுக்கு தான் நந்தி எதிர்நோக்கி இருக்குது சிவனோட. அப்போ அந்த நந்தியோட காதில் சொல்கிற, நான் பண்ணக்கூடிய தப்பு, நம்ம பண்ணக்கூடிய வழிகள், நமக்கு தேவையான வழிகள், தேவையான வழி விஷயங்கள், அதை கேட்கக்கூடியது அந்த நந்தி. அதனால தான் நந்தி ஏன் அப்படி இருக்குன்னா, தசமியில் வந்து இறைவன் வந்து ஆலகால விஷத்தை குடிச்சிட்டு அவர் படுத்துடுறார். அது படுக்கிறப்போ பிரதோஷத்துக்கு அன்றைக்கி தான் அந்த ஆலகால விஷம் குறைஞ்சி இறைவன் வந்து எழுந்துக்கிறார். அதை தான் தசமி அன்னைக்கு படுக்கக்கூடியவர் பிரதோஷத்தை அன்னைக்கு எழுந்துக்கிறார். அந்த பிரதோஷத்தை எழுந்துக்கிறப்போ நந்தி குளிர் விட்டு ஆடுது. தன்னோட மனசில் தெய்வம் வந்து எழுந்து நின்றுடுச்சு அப்படின்ட்டு குளிர் விட்டு ஆடுறப்ப தான் அந்த நந்தியோட தலையோட ஷேப்போட வழியில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த பிரதோஷம். ஸோ அதனால தான் கோயில் முழுக்க சுற்றாமல் ஒரு பாதி இப்படியும் இப்படி ஒரு பாதி இப்படியும் போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். ஸோ நந்தி கொம்பு போல் அமைக்கக்கூடிய ஒரு நிலையை அமைக்கப்பட்டிருந்த அந்த இடத்த ஒரு பாதி பாதியாகவே சுற்றி வர்றது. அது வலது புறத்துலேருந்து இடதுபுறம், இடது புறத்துலேருந்து வலதுபுறம் போயிட்டு போயிட்டு வரப்போ ஒரு மூணு வாட்டியோ இல்லை ஆறு வாட்டியோ போயிட்டு வரப்போ அந்த பிரசோத பிரதோஷத்தோட இது வந்து தீர்வு கிடைக்குது. பிரதோஷம் கும்புறது இறைவன் சிவனை அடையக்கூடிய தன்மைகள், முத்தி மோட்சத்தை அடையக்கூடிய தன்மைகள், மோட்ச நிலைகள் போகக்கூடிய நிலைமைகள், சிவனே வழி, சிவனே கதி, சிவனே வழி, சிவன்தான் செயல் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறப்போ அந்த நிலையை வேண்டப்போ இறைவனோட தொண்டு புரியது எவ்வளோ நல்லது. அதுதான் இந்த பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு பிரதோஷமும் மாதத்தில் ரெண்டு தடவை கூடியதை ஒவ்வொரு பிரதோஷத்தையும் நம்ம பண்ணுறது ஒரு பெரிய நன்றியை தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்றதை சொல்லுங்கள்.